அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புல் தானாக வளர்கிறது, ரிட்டன் பை ஓசோ. புல் தானாக வளர்கிறது. இதுல மொத்தம் எட்டு வகையான சின்ன சின்ன கட்டுரை மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஜென்னின் முக்கியத்துவம், குருவும் சீடனும், ஒரு சன்னியாசியின் மூக்கும் வெறுமை நிலையும், லுலிங்கியில் ஒரு வித்தியாசமான காட்சி, மௌன குரு, விழிப்பு, இறந்தவன் அல்ல, வண்ணம் பூசிய வயல், இப்படி ஒரு எட்டு கட்டுரைகள் தொகுப்பு தான் இந்த புல் தானாக வளர்கிறது. இதுல படிச்சதுல ரொம்ப எது முக்கியம் அப்படிங்கிறத மட்டும் நான் குறிப்பு மாதிரி மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அதை மட்டும் தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். அதுல ஃபர்ஸ்ட் ஒரு ஜென் அப்படின்னா ஜென்னுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பத்தி விரிவா படிக்க முடியும். அதனால ஜென் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா தியான் அப்படின்னு அர்த்தமா. அதுக்கு ஜப்பானிய மொழியில் ஜென் என்று மாறி இருக்கு. அப்படி ஜென்னு மாறினது எங்க இருந்து போயிருக்கு அப்படின்னா இந்தியாவில இருந்து தான் போயிருக்கு. அதுக்கு பேரு தியானம். இந்தியாவில இருந்து எப்படி போச்சு அப்படின்ற கதைலாம் ரொம்ப சுவாரஸ்யமா இதுல எழுதியிருக்காங்க. அதை நம்ம படிச்சாதான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்தியாவில இருந்த தியானம் ஸ்ட்ரெயிட்டா சீனாவுக்கு போயிருக்கு. சீனாவுல அதனால ரொம்ப அதனோட சூழ்நிலைகள் தாக்கு பிடிக்க முடியாம ஜப்பான் போயிருக்கு. சீனாவுல ஒரு பூ ரெண்டு பூ தான் மலர்ந்திருக்கு. ஆனா ஜப்பான்ல அது மருவி ஜென் அப்படின்னு மருவி செர்ரி செடி எப்படி பல பூக்கள் பூக்குமோ அந்த மாதிரி பூத்து இருக்கு. அது போன கதையெல்லாமே இதுல விரிவா சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுல பார்க்க போறது என்ன அப்படின்னா, நீங்கள் எழுப்பும் அந்த பிரச்சனையை நீங்கள் செய்யும் முதல் தவறாகும் அப்படின்னு இதுல ஒரு வார்த்தை ஒரு வாசகம் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையோட மூல காரணம்னு நீங்க ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருப்பீங்க, இல்ல நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டுருப்பீங்க, அது உங்களுக்கே தெரியாது. நீங்க ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை தான் இன்னைக்கு காட்டு தீயா பரவி அது உங்களையே சுத்தி சுத்தி வரும் அப்படின்றதுக்கான மூல விதைய இதுல தெளிவா சொல்லியிருக்காங்க. அது எப்படி என்னங்கிறத நம்ம புக்கு படிச்சா தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அதனோட சாராம்சம். அடுத்து இந்த புக்குல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, எதுவுமே செய்யாமல் நீங்கள் அமைதியாக இருக்கும் பொழுது அந்த ஊற்றுதானே மேலே வரும், புல் தானாகத்தானே முளைக்கிறது அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்குள்ள எல்லா ஆற்றலும் இருந்தாலும் கூட அதை சேமிக்கிறதுக்கான பவர், சேமிக்கிறதுக்கான ஸ்டோரேஜ் பவர் நீங்க அமைதியா இருந்தா மட்டும்தான் அது உங்கள வளரும் தன்மை கொள்ளுமே தவிர்த்து, எப்பவுமே ஆர்ப்பரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, எப்பவுமே கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா, எப்பவுமே ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதனோட ஆற்றல் குறையும் அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடவுள் கடவுள் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அது இல்லை அப்படின்னு ஓசோ சொல்லியிருக்கான்னு நம்ம ஆல்ரெடி போட்ட புத்தகத்தோட ரிவ்யூல சொல்லியிருக்கோம். அப்ப கடவுள்னா என்ன அப்படின்னு ஓசோ இந்த புத்தகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்பே கடவுள், கடவுளே அன்பு அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது, அதுக்கு ஒரு விளக்கமும் தராரு. இரவும் பகலும் குளிர்காலமும் வசந்த காலமும் பசியும் திருப்தியும் சேர்ந்ததுதான் கடவுள் அப்படின்னு ஓசோ சொல்லல, ஹெராக்ளிட்டஸ் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. அதை மேற்கோளும் இந்த புத்தகத்துல விரிவா காட்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, எப்ப நம்ம மறைவோம், that's mean by என்ன சொல்ல வராரு அப்படின்னா, தான் என்ற கர்வம் எப்பொழுது மறையும். அதுக்கு ஒரு அழகான வாசகம் அந்த புத்தகத்துல இருக்கு. இதை படிக்கும் போதே ரொம்ப அழகா இருந்தது. அதிகாரம் மறையும் பொழுது அதிகாரியும் மறைந்து விடுவான். அப்ப அப்படின்னா என்ன அப்படின்னா ரொம்ப சுலபம். ஒரு கலெக்டர் போஸ்டிங் இருக்கு அப்படின்னா அந்த கலெக்டர் போஸ்டிங் அப்படியே தான் இருக்குமே தவிர்த்து அந்த அதிகாரி மாறிடுவார். அந்த அதிகாரி நாளைக்கு ரிட்டையர் ஆகிறாரு அப்படின்னா அங்க இருந்து பியூன் கூட நடந்து வந்தா மதிக்க மாட்டான். அதைத்தான் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அதிகாரம் மறையும் பொழுது அதிகாரியும் மறைந்து விடுவான் அப்படின்ற வார்த்தையை அழுத்தம் திருத்தமா அதுக்கான விளக்கத்தையும் தெளிவா கூறியிருக்காருங்க இந்த புத்தகத்துல. அப்ப அந்த அகங்காரம் இரண்டு வகைப்படும். ஒண்ணு, அநாகரிகமான படிப்பறிவு இல்லாத பண்பற்ற அகங்காரம் ஒரு வகை. இன்னொரு அகங்காரம் என்ன அப்படின்னா, அது நளினமான, ஆழமான, தந்திரமான, புத்திசாலித்தனமான, மிக்க அதிக அறிவுடன் கூடிய அகங்காரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எடுத்தோடனே கத்திடுவாரு. அப்படி கத்துறவரு அடுத்த நிமிஷம் சரியா கூட மாறிடலாம். அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை ரொம்ப கோவப்படும். ஆனா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சோ இல்ல ஒரு மணி நேரம் கழிச்சோ அந்த குழந்தை குழந்தையா மாறிடும். அதுக்கு தான் என்ன பண்ணும் அப்படிங்கிறது நினைவிருக்காது. ஆனா நம்ம அப்படி கிடையாது. ஒரு தவறையோ ஒரு தப்பையோ நம்ம பண்ணிட்டா பக்கத்துல இருக்கோம் யோசிச்சுக்கிட்டே இருப்போம், எப்ப பழி வாங்கலாம்னு. ஒரு வருஷம் ஆயிருக்கலாம், பத்து வருஷம் ஆயிருக்கலாம். அதுதான் இந்த புத்திசாலித்தனமான அகங்காரமான தந்திரமான அகங்காரம் அப்படின்னு சொல்லி தெளிவா இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா, கடவுளை நீ பாத்தியா அப்படின்னு நிறைய பேர் நம்ம காக்குறோம். அது நமக்கு ஆல்ரெடி தமிழ்ல சொல்லியிருக்காங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு. அப்ப அதுக்கு ஓசோ என்ன சொல்றான்னா, அதுவும் உண்மை, நூறு சதம் உண்மைதான். அதுக்கு ஓசோ சொல்ற விளக்கம் என்ன அப்படின்னா, உண்மை வார்த்தைகளால் சொல்ல முடியாது, சொல்லப்பட்டு விட்டால் அது உண்மையே அன்று அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நம்ம என்னதான் இதுதான் உண்மை இதுதான் உண்மைன்னு நம்ம வார்த்தையால சொல்றோமே தவிர்த்து உணர்வு, அதை உணர்ந்தோம், காற்று இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த காத்தை நம்ம புடிச்சு பார்த்து இதுதான் காத்து பாத்தீங்களா அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? அது ஒரு உணர்வு. அந்த காற்றை வர்ணிக்க முடியும், வார்த்தையால் எவ்வளவு வேணாலும் வர்ணிக்க முடியும். ஆனா அதை உணரத்தான் முடியும். அப்படி உணர்ந்தாதான் அது உண்மை அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்துல தெல்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்துல சொல்றது என்ன அப்படின்னா, வாழ்க்கை ஓய்வு அறியாதது, அதற்கு தெரிந்ததெல்லாம் இயக்கம் மட்டுமே அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம தூங்கிடுறோம், ரைட்? நைட்டு சாப்பிட்றோம், ஆனா காலையில எழுஞ்ச உடனே நம்ம காலை கடன்லாம் முடிக்கிறோம். அப்ப இந்த உடம்பு இயங்காமலா இருக்கு. அப்ப இந்த உடம்புக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் இயக்கம் மட்டுமே அப்படின்னு சொல்றாரு. அந்த இயக்கத்தை சரியான நேரத்துல சரியா பயன்படுத்துறவங்க முன்னேறுறாங்க. அந்த இயக்கத்தை சரியா பயன்படுத்தாதவங்க வாழ்க்கைய குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத தெளிவா இதுல சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து முக்கியமானது ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே எந்த மதம் எந்த மதம் தற்கொலையை ஆதரிக்கிறது அப்படின்னா அது சமணம். அது உங்களுக்கு நிறைய பேர்த்த தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த சமணம் எப்படி தற்கொலையை ஆதரிக்குது அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சாக போறோம் அப்படின்னா இதுக்கப்புறம் சாப்பிடாத, கொஞ்சம் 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 கொஞ்சமா சாகு, அப்ப நீ மோட்ச நிலையை அடைவாய் அப்படின்னு சொல்லி சமணம் சொல்றதா சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, தற்கொலையை அங்கீகரிக்கிற ஒரே மதம் சமணம் தான். அது அபூர்வமான விஷயம்தான். மகாவீரர் மட்டுமே அதை அனுமதிக்கிறார். நீங்கள் அமைதியாக சாக முடியுமானால் செத்து விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அமைதியா சாகிறது மிகப்பெரிய சோகம். அத ஒரு விதத்துல ஏத்துக்கிட்டா, மத நம்பிக்கையுடன் ஏத்துக்கிட்டா, அதுவே நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லி உடனே குதிச்சிடறோம் அப்படின்னு, அதாவது தற்கொலை செஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதுல என்ன இருக்கு? அந்த ஒரு நிமிஷம் வழி தானே, அது கிடையாது. அப்ப அந்த சாகிறது, அந்த டெத்துனா என்னன்னு புரியணும் அப்படின்னா மெது மெதுவா சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கான விளக்கமும் நிறைய சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தன்முனைவு தன் முனைப்பு அதாவது தன் முனைவு கலன்று விடும் போதுதான் பிறப்பது கவிதை அப்படின்னு சொல்றாரு. கவிதைக்கு எத்தனையோ விளக்கம் இருந்தாலும் கூட, கவி, கவிதை, விதை, இப்படி எத்தனையோ விதங்கள்ல சொல்லியிருந்தாலும் கூட இது மிகச் சிறப்பான கவிதைக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். தன்முனைப்பு கலன்று விடும்போது பிறப்பதுதான் கவிதை. அது ஏதோ ஒரு சமயத்துல அப்படியே தோணும், அது அப்படியே தான் எழுத முடியுமே தவிர்த்து நான் நல்ல கவிதை எழுதி விட்டேன் அப்படின்னா அது தான் எழுதுனதா அப்படின்னு கண்டிப்பா எந்த கவிஞனும் உரிமை கொண்டாட முடியாது. எங்கிருந்தோ வந்தது. அது ஜன்னல் வழியா பார்த்து இருக்கும் போது வரலாம், பயணம் பண்ணும் போது வரலாம், இல்ல விளையாடும் போது வரலாம். ஏதோ ஒரு பார்வை அவள் பார்த்தால் அந்த பார்வையில் மின்னல் வெட்டியது என சொல்லும் போது அந்த பார்வையில் உண்மையிலுமே மின்னலா வெட்டுச்சு, எங்க இருந்தோ தோணுச்சு இல்லையா? அந்த மாதிரி தன் முனைப்பு தாண்டது இல்லாத போது தோணும் இல்லையா? அந்த வார்த்தைகள் தான் கவிதை என அழகா சொல்லியிருக்காரு. அதை விட முக்கியமானது அறிவு வேறு, கற்பது வேறு. அதாவது படிப்பது வேறு, கற்பது வேறு. அறிவு கடன் வாங்கப்படுவது, கற்பது என்பது உங்கள் சொந்த காரியம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன படிக்கிறதுனா என்ன அப்படின்னா, நம்ம அதுக்கு ஒரு செமஸ்டர் பேட்டர்ன் வைக்கிறோம், அதுக்கு ஒரு தேர்வு வைக்கிறோம், இத்தனை மாதத்துக்குள்ள இது முடிக்கணும்னு சொல்றோம். அப்படியெல்லாம் வச்சா அது படிக்கிறது. கற்பது அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு கிடையாது. நம்ம வரோம், தினமும் படிக்கிறோம், படிச்சு முடிச்ச உடனே அதை புரிஞ்சுக்கிறோம், அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் கற்பது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க.
ஆட்டாத நவுரு.
மொத்தத்துல இந்த புக்கு படிச்சோம் அப்படின்னா புல் தானாக வளர்கிறது, பயிரைத்தான் நாம் வளர்க்க வேண்டி இருக்கிறது. இதை நன்றாக புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.